Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் நம்ம எல்லாரையும் ஆச்சரியமாய் வழி நடத்துகிறார். அவரை நோக்கி ஜெபிக்கிற அத்தனை ஜெபத்திற்கும் ஆண்டவர் கிருபையாய் பதில் தருவார். அவர் சொன்ன ஒரு வார்த்தை கூட தரையிலே விழுவதில்லை. அத்தனையும் நமக்கு ஆம் என்றும் amen என்றும் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் நாம் ஞானத்திற்காக ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்திலேயே நான் ஜெபித்த போது ஆண்டவர் வந்து ஒரு விசேஷித்த ஞானத்தை, அதுவும் ரொம்ப நமக்கு தேவையான ஒரு ஞானத்தை என்னுடைய இருதயத்திலேயே ஆண்டவர் வைத்தார். இன்றைக்கு நம்ம ஜெபிக்க வேண்டிய ஒரு ஞானத்தினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, நமக்கு விரோதமாய் எழும்புகிற எதிரிகளை கையாளுகிற விதத்தில் ஆண்டவர் ஒரு ஞானத்தை தர வேண்டும் என்று நம்ம ஜெபிக்க வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகளை ஒரு வசனத்தை வாசிக்கலாம். நெகேமியாவின் புஸ்தகத்தினுடைய நம்ம ஆறாவது அதிகாரத்தினுடைய மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது, அப்பொழுது நான் அவர்களிடத்திற்கு ஆள் அனுப்பி, நான் பெரிய வேலையை செய்கிறேன், நான் வரக்கூடாது, நான் அந்த வேலையை விட்டு உங்களிடத்திற்கு வருகிறதுனால் அது மினக்கட்டு போவானேன் என்று சொல்ல சொன்னேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த நெகேமியாவிற்கு விரோதமாக எழும்பின சன்பல்லாத்து, தொபியா, கேஷேம் இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாரும் இந்த நெகேமியாவுக்கு லெட்டர் அனுப்பி ஆள் அனுப்பி, வாங்க நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்டு பேசுவோம், இந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணிடுவோம் அப்படின்னு நெகேமியாவை கூப்பிடுறாங்க. ஆனா நெகேமியா வந்து போகவே இல்லை. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இல்லை நான் ரொம்ப பெரிய வேலையை செய்கிறேன், நான் வந்து இப்போ வரக்கூடாது, நான் வர்றதுனால இந்த வேலை மெனக்கட்டு போவானேன் அப்படின்னு சொல்லி அந்த எதிரிகள் தங்களோட சமரசம் பேச வர்றதை அவர் அவாய்ட் பண்ணிட்டார், வேண்டாம். பொதுவாக நம்மளா இருந்தா என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு சொன்னா, யாராவது ஒருத்தர் நமக்கு பிரச்சனை பண்றாங்களா, இந்த மாதிரி போராட்டம் பண்றவங்க, அவங்க ரொம்ப முக்கியமானவங்க, பெரியவங்கன்னா இந்த மாதிரி உங்களோட நான் பேச வேண்டியதா இருக்குது, பேசி தீர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன சொல்லுவோம்னா, சரி வாங்க, இப்போ அவங்களே கூப்பிடுறாங்க, நம்ம போய் பேசலாம், நம்ம நம்ம பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை சொல்லலாம் அப்படின்னு எல்லாம் நம்ம நினைப்போம். ஆனா இந்த நெகேமியா என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இல்லப்பா நான் வரமாட்டேன், நான் வர்றதுனால என்னுடைய வேலை மெனக்கெட்டு போவானேன் அப்படின்னா, இவர் பட்சத்துல தப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுனால, அவங்க பொறாமையினால தான் இதெல்லாம் சொல்றாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவர் அவர் ரொம்ப அழகா அதை கையாளுகிறத வேதத்துல வாசிக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இந்த விஷயத்துல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்படின்னா நம்முடைய எதிரிகளை கையாளுகிற விதத்துல நம்ம ஒரு ஸ்பெஷல் ஞானத்தை வாங்கணும். எல்லா எதிரியையும் எப் எல்லா மாதிரியும் நம்ம நம்ம வந்து டீல் பண்ணிட முடியாது. வேதம் சொல்லுகிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தாவீதை வாசிக்கும் போது தாவீதிற்கு சவுல் வந்து எதிரியா மாறிட்டாரு. ஆனா அந்த தாவீது வந்து எவ்வளவு அழகா அதை டீல் பண்றாரு பாருங்க. இப்போ ஒவ்வொரு பரிசுத்தவான்கள், ஈசாக்கை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம், அவருடைய எதிரியை அவர் எப்படி கையாளுறாரு. அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாய் கையாளுகிறார்கள். சில எதிரிகளை இப்படியும் சில எதிரிகளை இப்படியும் கையாளணும். யோசேப்பை குறித்து வேதத்துல வாசிக்கும் போது தன்னை எத்தனையோ பேர் எதிரியா நினைச்சாங்க அப்படின்னா, அவனுடைய கூட பிறந்த சகோதரர்கள் கூட யோசேப்பை வந்து எதிரியா நினைச்சாங்க. ஆனா யோசேப்பு வந்து யாரையுமே எதிரியா கன்சிடர் பண்ணவே இல்லை. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்படின்னா ஒரு தேவனுடைய பிள்ளை சில நேரத்தில் வந்து நமக்கு விரோதமாக எழும்பலாம், நம்மளை பற்றி குறை சொல்லலாம், இல்லை அப்படின்னு சொன்னா நம்மளை வந்து ஏதாவது ஒரு ஆசீர்வாதத்தை கெடுத்து போடலாம். என்ன வந்தாலுமே ஆண்டவரிடத்துல நான் அப்படிதான் ஜெபிக்கிறேன், ஆண்டவரே அவங்க எதிரின்னு நினைச்சு கன்சிடர் பண்ணாத அளவிற்கு எனக்கு ஒரு கிருபையை தாருங்க. நான் என்ன நினைக்கணும்னா, எனக்கு எதிரி, எனக்கு யாருமே எதிரி இல்லை. அவங்க எனக்கு ஒருவேளை எதிராக, அவங்க என்ன எதிரியா நினைச்சா கூட, அவங்க எதிரியா எதிராக பண்ணுனா கூட, அந்த தீமையை கூட நன்மையாய் மாற்றுகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களை சுற்றி இருக்கிற, உங்களுக்கு விரோதமான, உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு நிறைய எதிரிகள் சூழ்ந்து இருக்கலாம். அந்த எதிரிகளை எப்படி டீல் பண்றதுன்னு தெரியாம நீங்க ரொம்ப உடஞ்சு போகலாம், மனம் விட்டுறலாம், ஐயோ எனக்கு இத்தனை எதிரிகள் ஏன் அப்படின்னு எல்லாம் கேட்கலாம். ஆனா நான் நம்புறேன், இன்னைக்கு ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே எந்த எதிரியை எப்படி நான் ஞானமா கையாளணுன்ற கிருபையை எனக்கு தாங்கன்னு கேளுங்க. அந்த எதிரியை அழகா டீல் பண்ணக்கூடிய ஞானத்தை தருவார். அது உங்களை வருத்தப்படுத்தவே வருத்தப்படாது. என்னுடைய வாழ்க்கையில வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் வந்து திருச்சபை நம்ம நடத்துகிற இடத்துக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரவுடினால ரொம்ப பாதிக்கப்பட்டேன். அப்போ அந்த இடத்த விட்டு என்னை துரத்திட்டாங்க. நம்ம வேற இடத்துல வந்து சர்ச்சை ஆரம்பித்தோம். ஆனாலும் அவருடைய கோபம் மாறல. எப்பவாவது நான் பைக்கில் வெளியே போகும்போது என்னை இடிக்கிறது மாதிரி வர்றது, என்னை உதைக்கிறது மாதிரி வர்றது, இந்த மாதிரி ரொம்ப பிரச்சனை கொடுத்துட்டே இருந்தார். அவர் ரொம்ப வாட்ட சாட்டமான ஒரு ஆள். அப்போ அவர்கிட்ட போய் சமரசம் பேச முடியாது. நான் உனக்கு எதிரி இல்லை, எதுக்கு எங்களை இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை. அவருடைய பின்பலத்தை பார்த்தீங்கன்னா அவர் நிறைய அடியாள்களை வச்சிருக்கிறாரு. அவர் வந்து ஜெயிலில் கூட உட்கார்ந்துட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு எல்லாம் நான் கேள்விப்பட்டேன். அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனால் ஒரு நாள் ஜெபம் பண்ணிட்டே இருந்த ஆண்டவரை, இவரை எப்படி டீல் பண்றேன்னு எனக்கு தெரியல, எனக்கு கிருபை தாங்கன்னு சொல்லி காலையில் ஜெபம் முடிச்சுட்டு போகும்போது எங்கள் சர்ச் பக்கத்தில் ஒரு ரயில்வே கேட்டு, அந்த ரயில்வே கேட்டில் அவர் வந்து எப்பவுமே அவர் ஒரு புல்லட் பைக் வச்சிருப்பாரு. அன்னைக்கு வந்து ஒரு சின்ன டிவிஎஸ் ஃபிஃப்டியில் இருந்தார். எனக்கு உடனே பேசலான்னு தோணுச்சு. உடனே போய் அந்த டிவிஎஸ் மேலே கையை வச்சு, பிரதர் உங்களுக்கு புல்லட் தான் ரொம்ப அழகாக இருக்குது, இந்த டிவிஎஸ் ஃபிஃப்டி நல்லா இல்லை அப்படின்னு சொன்ன உடனே சிரிச்சிட்டாரு. அவ்வளவு நாள் எதிரியாக இருந்த மனுஷன் அந்த ஒரு வார்த்தையினால அப்படியே சிநேகிதராக மாறிட்டார். அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு அரிசி கடை ஆரம்பிச்சாரு. அது ஓப்பனிங் எனக்கு ஜெபம் பண்ண கூப்பிட்டாரு. இப்படியே கால சூழ்நிலை மாறினது. ஐயோ, நான் ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி சொன்னேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த ஜெபத்தில் இருக்கிற உங்க ஒவ்வொருத்தருக்காக நான் ஜெபிக்கிறேன். உங்க எதிரிகளை கையாளுகிற ஒரு ஞானத்தை ஆண்டவர் கிருபையாய் தருவார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறீர்களா? இது ஒரு பெரிய ஜெப குறிப்பு. நான் இப்படி கையாளுங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தர முடியாது. உங்க எதிரி எப்படி இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஞானத்தை கர்த்தரிடத்துல கேளுங்க. அவசரம் மட்டும் படாதீங்க. எதிரியினுடைய விஷயத்துல தயவு செய்து அவசரப்படாதீங்க. ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை ரொம்ப நேர்த்தியாய் நடத்துவார். நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் அமையட்டும். இன்றைக்கு சொன்ன வார்த்தையின்படி எனக்கு எதிரிகள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகம். சங்கீதக்காரன் சொன்னது போல எங்க பிள்ளைகளை சுத்தி எத்தனை எதிரிங்க, நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க, பொறாமப்படுறவங்க, ஆண்டவர், அவங்க எத்தனை எதிரிகளையும் கையாளக்கூடிய ஒரு விசேஷித்த ஞானத்தை உங்க பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நீர் கட்டளையிடுவீராக ராஜா. இன்றைக்கு பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன் தகப்பனே. இன்றைக்கு மாலையில நடக்கிற கூட்டத்தில் உம்முடைய மகிமை காணப்படுவதாகப்பா. இந்த நூறு நாட்களும் அப்படியே உங்க பிரசன்னம் அதிகரிச்சுட்டே போகணும் ஆண்டவரே. லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு இது பிரயோஜனமா மாறட்டும்பா. உங்க கரங்களில் தாழ்த்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, amen.